விரயச்சனின்றது என்னங்க, கொஞ்சம் செலவுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. செலவு செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரணும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் கண்டிப்பாக இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்ன ஒன்று, வருமானம் வரும், அதை நம்ம சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு செலவுகள் இருக்கும். முதல் நான்கு மாதங்கள் பாக்கியங்கள் கிடைக்க, ஐந்து மாதங்கள், அதாவது ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் ஐந்து மாதங்கள் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஏழு ஒன்பதாம் பாவகங்களோடு அப்படியே குரு பகவான் தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இளம் வயது தம்பதிகள், இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு பேருக்குமே திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. வருஷம் பிறந்தவனே ஒரு நிச்சயார்த்தமாவது திருமணமாகுது. ரொம்ப நாளாக இருபத்தெட்டு வயசாச்சு, இருபத்தேழு வயசாச்சு, கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே திருமண பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போது உண்மையிலேயே நன்றாக இருக்கிறது. பெரிய அளவில் சோதனைகள்லாம் பெரியவங்களுக்கு கூட, அதாவது பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது வயது தாண்டியவர்களுக்கு கூட பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காதுங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குருப்பெயர்ச்சி நடக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைக்க